இறந்த மீனை நடனமாட பின்னால் உள்ள ரகசியத்தை அம்பலப்படுத்துதல். ஒரு மீன் பைலட் ஏன் இன்னும் உங்கள் தட்டில் அசைகிறது என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இதோ அந்த விசித்திரமான ஆனால் முற்றிலும் உண்மை காரணம். வரி சரி, இதை கற்பனை செய்து பாருங்கள். உங்களிடம் ஒரு புதிய மீன் இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் ஒரு சந்தையில் இருக்கலாம் அல்லது இரவு உணவின் போதும் கூட. யாரோ ஒருவர் அதன் மீது உப்பு அல்லது சோயா சாஸை ஊற்றுகிறார்கள். திடீரென்று மீன் மீண்டும் உயிர் பெற்றது போல் நடுங்கத் தொடங்குகிறது. ஆனால் கவலைப்பட வேண்டாம், இங்கே எந்த மந்திரம் அல்லது அசுரன் திரைப்பட விஷயங்களும் இல்லை. அ, இது எல்லாம் நரம்புகள் மற்றும் சிறிது மீதமுள்ள ஆற்றலை பற்றியது. உண்மையில் என்ன நடக்கிறது என்பது இங்கே. அ, ஒரு மீன் இறந்த பிறகும் அதன் நரம்பு செல்கள் இன்னும் சிறிது சேமிக்கப்பட்ட ஆற்றலை கொண்டுள்ளன. இறக்கும் பேட்டரி கொண்ட தொலைபேசியைப் போல. உப்பு அல்லது சோயா சாஸ் மீனை தாக்கும் போது அவற்றில் உள்ள சோடியம் அந்த நரம்புகளுக்கு ஒரு ஜம்ப் ஸ்டார்ட் போல செயல்படுகிறது. அவை கடைசியாக ஒரு சமிக்ஞையை வெளியிடுகின்றன, தசைகளுக்கு சொல்கின்றன, ஏய் நகருங்கள். அ, அப்போதுதான் நீங்கள் பயமுறுத்தும் இழுப்பு அல்லது நடனமாடுவதை பார்க்கிறீர்கள். காட்டு இல்லையா? ஆனால் இன்னும் நிறைய இருக்கிறது. மீன்கள் மற்றும் பாம்புகள் போன்ற குளிர் இரத்தம் கொண்ட விலங்குகள் நம்மை போன்ற சூடான இரத்தம் கொண்ட விலங்குகளை விட நீண்ட நேரம் இழுக்கும். ஏன்? அவற்றின் உடல்கள் ஆற்றலை மிக மெதுவாக பயன்படுத்துகின்றன. எனவே அவற்றின் நரம்புகள் இறந்த பிறகும் நீண்ட நேரம் உயிருடன் இருக்கும். எனவே ஒரு கடல் உணவு சீசன் போல தோற்றமளிப்பது வேலையில் அடிப்படை உயிரியல் மட்டுமே. அடுத்த முறை நீங்கள் ஒரு இழுக்கும் மீனை பார்க்கும்போது நினைவில் கொள்ளுங்கள், அது உயிருடன் இல்லை, அது நரம்புகள் மட்டுமே தங்கள் இறுதிப் போட்டியை செய்கின்றன. இப்போது நான் கேட்க வேண்டும், இந்த பரிசோதனையை முயற்சிக்க நீங்கள் துணிவீர்களா, அல்லது அது உங்களுக்கு மிகவும் பயமுறுத்தும் விஷயமா?